இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் திருவசனம். கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு என்ற பெயரில் ஆசிர்வாதம் உள்ளது, விடுதலை உள்ளது, மீட்பும் உள்ளது. இன்று நாம் சிறப்பாய் மீட்பு என்ற ஒன்றை பற்றி தியானிக்க இருக்கின்றோம். மீட்பு என்றால் என்ன? ரெஸ்கியூ என்று அர்த்தம். இந்த வார்த்தையை எப்போதெல்லாம் நாம் கேட்டிருக்கின்றோம்? வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்ற மீட்பு படை சென்றார்கள். தீயணைப்பு வீரர்கள் தீ விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். இப்படியெல்லாம் பல முறை நியூஸில் கேட்டிருக்கின்றோம். அப்படித்தானே? மீட்பு படையினர் என்ன செய்கின்றனர்? தங்களுடைய உடலையும் உயிரையும் குடும்பத்தையும் பொருட்படுத்தாமல் அதையெல்லாம் பணயம் வைத்துத்தான் ஆபத்தான சூழ்நிலைக்குள் சென்று அங்கே மாட்டிக்கொண்டவர்களை காப்பாற்றுகின்றனர். என்னே அவர்களது தைரியம், பிற உயிர் மேல் கொண்ட பாசம், கடமை உணர்ச்சி இல்லையா? இதே வார்த்தை நம் இயேசுவிற்குத்தான் முதலில் அழகாய் பொருந்தும். இந்த வசனத்தை கேளுங்களேன். கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். கேட்டீர்களா? அவர்தான் நம் மீட்பர். நம்மை அழிந்து போகக்கூடிய பாவத்திலிருந்து மீட்டவர் இயேசு. தன் உயிரை பாராமல் மிகுந்த அன்புடன் நம்மை காக்க சிலுவையில் இரத்தம் சிந்தி நம்மையெல்லாம் மீட்டுக்கொண்ட நம் அன்பு இயேசுவை, அவரது பாசத்தை என்றுமே நாம் மறக்க கூடாது நண்பர்களே. அதுபோல மற்றொரு விஷயம் என்னவென்றால், புயல் வரப்போகின்றது என்று வானிலை அறிக்கை அறிவித்து விட்டவுடனே மீட்பு படையினர் அந்த புயல் வருவதற்கு முன்னரே தயார் நிலையில் இருப்பார்கள். எந்த தாழ்வான பகுதியில் அதிக வெள்ளம் வருகின்றதோ உடனே அங்கு எல்லா மீட்பு பொருட்கள் கவசங்களுடன் விரைந்து செல்வார்கள். அதுபோன்றே நம் இயேசுவும் உறங்குவதும் இல்லை, அயர்வதும் இல்லை. இருபத்தி நான்கு மணி நேரமும் தயாராக விழிப்போடு இருந்து நம்மை உறங்காமல் காக்கின்றார். நண்பர்களே, எந்த ஓர் ஆபத்தும் நம்மை பாதிக்காமல் தாங்கிக் கொள்பவர் இயேசு. இன்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மீட்பு உண்டாயிற்று என்று விசுவாசியுங்கள். இழந்து போன அனைத்தையும் தேடி மீட்கவே மானிடமகன் வந்திருக்கின்றார். நீங்களும் இதுவரை இழந்து போன அனைத்தையும் திரும்ப மீட்டெடுக்க நம் இயேசு, நம் மீட்பர் உங்களுக்கு நிச்சயம் உதவுவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் மேல் மனமிரங்கி பாவ மன்னிப்பு என்ற மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள செய்தீரே, நன்றி இயேசுவே. இந்த பேர் உபகாரத்தை நாங்கள் எப்போதும் நன்றியோடு நினைத்து உம்மை துதிக்க நீரளித்த மீட்பை காத்துக்கொள்ள அருள்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.